வீசும் காற்று குறித்து அறிவியல் கூறும் பெயர்களும் காரணங்களையும் பற்றி பார்க்கலாம் வாங்க. வடக்கு திசையிலிருந்து வீசும் காற்றுக்கு வாடை காற்று என்றும், தெற்கில் இருந்து வீசும் காற்றுக்கு சோலகம் எனவும், கிழக்கில் இருந்து வீசக்கூடிய காற்றுக்கு கொண்டல் என்றும், மேற்கில் இருந்து வீசக்கூடிய காற்றுக்கு கச்சான் எனவும் காற்று வீசும் திசைக்கு தக்கவாறு காற்றின் பெயர்களை கூட வந்து வச்சு கொண்டாடியது தான் நம்மளுடைய சமூகம். அறிவியல் ரீதியாக காற்றுக்கு சூரிய காற்று, கோள் காற்று, வன் காற்று, சூறாவளி காற்று என பெயர்களும் இருக்கிறது. பலமான காற்று நீண்ட நேரம் வீசினால் சூறாவளி என்றும், குறைந்த நேரத்தில் மிகவும் வேகமாக வீசும் காற்றுக்கு தான் வன் காற்று என்றும், சூரியனில் இருந்து வெளியேறும் வளிமங்கள் சூரிய காற்று என்றும், கோள்களில் இருந்து வெளியேறும் வளிம தனிமங்கள் வந்து கோள் காற்று என்றும் அழைக்கப்படுகிறது. உலக உயிரினங்கள் உயிர் வாழ வந்து காற்று மிகவும் அவசியம். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் காற்றை மாசுபடாமல் காப்பது நம்மளுடைய கடமை. மாசுபட்ட காற்றை வந்து சுவாசிப்பதன் மூலம் ஆஸ்துமா, காசநோய், சுவாச கோளாறுகள், நுரையீரல் பிரச்சனைகள் உருவாகிறது. காற்றால் பிரதான நினைவு சின்னங்கள் கூட பார்த்தீங்கன்னா பாதிப்புக்கு உள்ளாகிறது. இதற்கு சிறந்த உதாரணமாக தான் தாஜ்மஹாலை கூறலாம். பளிங்குக்கல் மாளிகையாக இருந்த தாஜ்மஹால் மாசு காற்றால் தான் இன்று நிறம் மாறி இளம் மஞ்சளாக காட்சி தருகிறது. டெல்லியில சில இடங்கள்ல மாசடைந்த காற்றால் தான் மக்கள் மூச்சு விட சிரமப்படுவதாக கூட கூறப்படுகிறது. விமானங்களில் இருந்து வெளியேறும் நைட்ரஜன் ஆக்சைடும் குளிர்சாதன பெட்டியில இருந்த ஏசியிலிருந்தும் குப்பைகள் வந்து கிடங்குகளை எரிப்பதன் மூலமும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கழிவுகளை எரிப்பதன் மூலமும் வெளியேறும் வாயுக்களால் ஓசோன் படலம் ஓட்டையாகி போனது. நம்ம வந்து வருங்கால சந்ததியினர் சுத்தமான காற்றை சுவாசிக்க வேண்டுமா? காற்றாலைகளை அமைத்து காற்றின் சக்தியை பயன்படுத்தி மின்சாரத்தை உருவாக்குவது இவை இயற்கை வளங்களை வந்து குறைக்காது. அதாவது காற்றாலை மின்சாரம் மற்றது மின் உற்பத்தி முறைகளை ஒப்பிடும் போதும் செலவும் குறைவு, கார்பன் வெளியேற்றத்தையும் வந்து குறைத்து சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கிறது. மக்களின் ஆரோக்கியத்திற்கு அன்றாட வாழ்க்கைக்கு மாசுபடாத சுத்தமான காற்று முக்கியமானது. மனிதன் உணவு இல்லாமல் கூட சில நாட்கள் வாழ்ந்து விடலாம். ஆனால் காற்று இல்லாமல் ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது இல்லையா? மனிதனுக்கு மட்டுமின்றி தாவரங்கள், விலங்குகளுக்கும் காற்று மிகவும் அவசியம். காற்று மாசுபாட்டால் வந்து சுற்றுச்சூழல்ல மிகப்பெரிய ஆபத்தும் நோய்கள் பெருகுவதும் ஏற்படும் வந்து. எனவே வந்து மாசுபாட்டை குறைத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க இனியாவது விழித்து கொண்டு முயற்சி எடுப்போம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.